Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th எக்கனாமிக்ஸில் நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த நிதி ஆயோக் அப்படின்றது நம்ம எதுக்காக படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய உங்களுக்கு குரூப் 4 சிலபஸ் ஆகட்டும், குரூப் 2 சிலபஸ் ஆகட்டும், குரூப் 1 சிலபஸ் ஆகட்டும், சிலபஸில் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கும், இந்திய பொருளியல்னு சொல்லிட்டு. அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படின்ற தலைப்பு கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. ஓகேங்களா? ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக், ரிப்பீட்டடாக கொஸ்டின் வரக்கூடிய ஒரு ஏரியா இதுன்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இதோடைய டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ கூடிய லாஸ்ட்டில் கொஷின்ஸ் கேட்குறேன். ஓகேங்களா? அந்த கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர்ஸ் என்ன அப்படின்றது கரெக்டாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிடும். ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நிதி ஆயோக் அப்படின்றதுல NITIனா ஃபுல் ஃபார்ம் என்ன? National Institution for Transforming India. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். ஓகேங்களா? நிதி என்பதன் ஃபுல் ஃபார்ம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நேஷனல் இன்ஸ்டிடியூஷன், அதில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல் ஏஎல் மட்டும் சேர்த்துருந்தாங்க இந்த செகண்ட் வேர்டு கூட. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த வார்த்தையில் என்னென்ன ஸ்பெல்லிங் இருக்குன்றதை தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. National Institution for Transforming India அப்படின்றத நிதி ஆயோக்குடைய சுருக்கம். இதனை இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் என புரிந்து கொள்ளலாம். இது வந்து என்ன அப்படின்னா நிதி ஆயோக்குடைய தமிழில் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கானதான் உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் அப்படின்றது தான் தமிழில் கேட்டாங்க அப்படின்னா நிதி ஆயோக்குக்கு என்னன்னு கேட்டாங்கன்னா இதை தான் எழுதணும். ஓகேங்களா? ஓகே, ஏன் அப்படின்னா சொல்கிறோன்னா டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா உருமாற்றம் செய்வதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் அப்படின்னு கூட கேட்கலாம். டேரக்டாக நிதி ஆயோக்னு படிச்சு வச்சிருப்பாங்க. ஆனால் உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் படிக்காதனால உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம் எப்போது வந்து அமைக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா மறந்துடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதோடைய ஃபுல் ஃபார்ம், செகண்ட் பாயிண்ட் அதோடைய தமிழில் என்ன, உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் அது இந்தியா வந்து எப்போ முடிவெடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி 2014வது வருடம். ஓகேங்களா? திட்டக்குழுவுக்கு பதிலாக இந்த நிறுவனத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்குது. அப்போ திட்டக்குழுனா நமக்கு என்னன்னு தெரியணும் இல்லையா? என்ன திட்டக்குழுனா என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம இது பார்க்க முடியும். திட்டக்குழு அப்படின்றதுக்கு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அது இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா திட்டக்குழுலேருந்து போன வருஷம் வந்து நடந்த எக்ஸாமில் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க, பாம்பே பிளான் எப்போ. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் திட்டம் அப்படின்றது எப்போ அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? வேற என்ன இருக்கும் அப்படின்னா விஸ்வேஸ்வரையா திட்டம் எப்போ இருக்கும், ஜவஹர்லால் நேருவோட திட்டம் எப்படி இருக்கும், திட்டக்குழுன்றது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து திட்டக்குழுனா ஜஸ்ட் என்னன்னு மட்டும் நான் சொல்கிறேன். திட்டக்குழு அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள்னு படிப்போம். இந்த திட்டக்குழு அப்படின்றத என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 5-5 வருஷத்துக்கு, இப்போ விவசாயத்துறை ரொம்ப டல்லாக இருக்குன்னா அதை ஒரு 5 வருஷம் மேம்படுத்துவாங்க. அடுத்த வருஷம் ஃபேக்ட்ரி எல்லாம் மேம்படுத்துவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் இது ரெண்டையும் சேர்த்து மேம்படுத்துவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் ஏதோ வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பிளானிங் போடக்கூடிய குழுக்கு பேர் தான் திட்டக்குழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து 1950 அமைக்கப்பட்டிருக்கும் ஜவஹர்லால் நேரு தலைமையில். அதுக்கு முன்னாடி 1938 அவர் வந்து ஸ்டெப் எடுத்திருப்பார். ஆனால் 1939 இரண்டாம் உலகப் போர் நடந்ததுனால அவர்னால அந்த திட்டக்குழுவை வந்து கரெக்டாக நடத்த முடியாதனால திருப்பி 50ல் கொண்டு வந்திருப்பார். அந்த 50ல் கொண்டு வந்தது தான் 2014 வரைக்கும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகவே ரன் ஆகிட்டு இருக்கும். இருந்தாலும் வந்து அது ஒவ்வொரு துறையாக தான். ஏன்னா இப்போ 5 வருஷத்துக்கு விவசாயத்துறை மட்டுமே மேம்படுத்திட்டு இருக்காது அப்படின்றது ஆகாதது. ஏன்னா எல்லா துறையும் வளர்ச்சி பெறணும் இல்லையா? அதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 2014 என்ன பண்ணிடுவாங்க, நிதி ஆயோக் கொண்டு வரணுன்ற டெசிஷனுக்கே வருவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இது கதை வடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. இது ஆகஸ்ட் 13 2014 வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டு வரணும்னு அரசு முடிவெடுத்து எப்போ கொண்டு வராங்க அப்படின்னா ஜனவரி 1 2015 கொண்டு வராங்க. ஓகேங்களா? ஜனவரி 1 2015 கொண்டு வராங்க. எந்த தீர்மானத்தின் மூலம் கொண்டு வராங்கன்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த தீர்மானம் அப்படின்னா அமைச்சரவை குழுவின் தீர்மானம். ஓகேங்களா? நிதி ஆயோக் கொண்டு வரலாம் அப்படின்னா அது ஈஸியாக அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட முடியாது. ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரவைட்ட நம்ம என்ன பண்ணணும், பெர்மிஷன் கேட்கணும். ஸோ அமைச்சரவை தீர்மானம் மூலமாக தான் இது கொண்டு வரப்பட்டது. இந்த நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இந்திய பிரதமர். அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிதி ஆயோக்கோட தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மோடி ஐயா அவர்கள்னு சொல்லணும். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா 1950 வந்து பார்த்தோம் அப்படின்னா திட்டக்குழுவோட தலைவர். ஏன்னா 1950 இருந்தது திட்டக்குழு தான். அப்போ திட்டக்குழுவின் தலைவர்னு கேட்டாலும் பிரதமர் தான். அப்போ பிரதமராக இருந்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள். அப்படி ஓகேங்களா? ஸோ வந்து திட்டக்குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கனாலும் பிரதமர் தான். இதே நிதி ஆயோக்கோட தலைவர்னு கேட்டாலும் பிரதமர் தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. மத்திய அமைச்சர்கள் உறுப்பினர்கள் ஆவார்கள். அதாவது வந்து இதோட தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரதமர். இதே இதோட உறுப்பினர்கள்னு கேட்டாங்க அப்படின்னா மினிஸ்டர்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இதோடைய உறுப்பினர்களாக இருப்பாங்க. இதன் துணைத் தலைவரை நிர்வாக தலைவர். அதாவது வந்து எல்லாத்துக்கும் வந்து பிரதமர் வந்து என்ன பண்ண முடியாது, கவனிக்க முடியாது. ஸோ ஒரு துணைத் தலைவர் போடுவாங்க. அந்த துணைத் தலைவர் என்ன பண்ணுவாங்கன்னா நிர்வாக தலைவராக செயல்படுவார். நிர்வாகம்னா எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கும். அவர் வந்து ஒரு மேற்பார்வைக்காக தலைவர்கிட்ட காமிப்பார். அந்த மாதிரி தான் இருக்கிறவங்க தான் நிர்வாக தலைவர். ஸோ வந்து நிதி ஆயோக்குடைய நிர்வாக தலைவர்னு கேட்டாங்கன்னா துணைத் தலைவர் தான். ஓகேங்களா? ஆனால் அரவிந்த் பனகாரியா இதன் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா 2015 தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை அமைச்சிருக்காங்க. ஸோ வந்து 2015 அமைச்சாங்க அப்படின்னா அப்ப இருந்து இப்போ இருக்க வரைக்கும் இருக்கக்கூடிய, அதாவது வந்து அப்ப இருந்து இருக்கக்கூடியவர், இந்த புக்கை வந்து ரெடி பண்ண வரைக்கும் இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோன்னா அரவிந்த் பனகாரியா அப்படின்றவர். இவர் தான் முதலாவது துணைத் தலைவர். ஓகேங்களா? அப்போ முதலாவது தலைவர்னு கேட்டாங்கன்னா மோடி அவர்கள். ஏன்னா அப்பவே அவங்களுடைய ஆட்சி வந்துருச்சு. ஸோ வந்து அப்போ இருந்து துணைத் தலைவராக இருக்கிறவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அரவிந்த் பனகாரியா அவர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நிதி ஆயோக்கின் சிறந்த நிர்வாகமான 7 தூண்களின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து இந்த 7 தூண்கள் என்னென்னு கேட்கணும். எப்படி கேட்பாங்கன்னா நிதி ஆயோக்குடைய 7 தூண்களில் பொருத்தம் இல்லாதது எதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ 7 தூண்கள் என்னென்னு நமக்கு தெரியணும். ஸோ அது 7 தூண்கள் என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் மக்கள் சார்பு. 7 சொல்லிட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கக்கூடிய பாயிண்ட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் சார்பு, மக்கள்கிட்ட அதுக்கான ஆதரவு இருக்கணும். அடுத்தது அதோடைய செயல்திறன் கரெக்டாக இருக்கணும். அடுத்து அது எந்த அளவுக்கு பங்கேற்குது அப்படின்றது மெயின். அடுத்து அது மூலமாக பங்கேற்கிறது மூலமாக நம்மளுக்கு ஏதாச்சும் மேம்பாடு இருக்கா அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது அனைத்தையும் உள்ளடக்கியது, எல்லாமே இந்த நிதி ஆயோக்குள்ளே வந்துரும்பா, தனித்தனியாக சொல்கிறத விட அப்படின்ற மாதிரி. அடுத்தது சமத்துவம், அடுத்தது வெளிப்படைத்தன்மை. இதெல்லாம் தான் இந்த நிதி ஆயோக்குடைய 7 தூண்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ எதுக்காக இதை இவ்வளோ இம்பார்ட்டன் கொடுக்குறேன் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா இது சிலபஸில் இருக்கிற இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கேட்கக்கூடியது. ஓகே, இப்போ பாருங்க மக்கள் சார்பு. மக்கள் சார்புன்றது சமூகம் மற்றும் தனிநபர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் வந்து மக்கள் சார்பு. ஏன்னா மக்கள் அப்படின்னாலே வந்து சமூகம் தான். ஸோ அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்யணும் அப்படின்றத இந்த நிதி ஆயோக்குடைய முதல் கண்ணோட்டம். அடுத்தது பாருங்க, செயல்திறன் சார்புனா என்னன்னா குடிமக்களுக்கு தேவைப்படும் எதிர்பார்ப்புகள் மற்றும் செயல்திறன்கள். ஓகேங்களா? இப்போ அவங்க கிட்ட திறமை இருக்கும். ஓகேங்களா? அதை செயல்படுத்துறதுக்கான ஃபேக்ட்ரி வேணும்னு நினைப்பாங்க. அப்போ அதை வந்து செஞ்சு கொடுக்க வேண்டியது யார்? நிதி ஆயோக்கோட கடமை. அதுதான் குடிமகனுக்கு தேவைப்படுறதை நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது செயல்திறன். அடுத்தது பார்த்தோன்னா பங்கேற்பு. பங்கேற்பு அப்படின்னா என்னன்னா நிதி ஆயோக் அப்படின்றது குடிமகன் பங்கேற்கிற மாதிரி ஈடுபாட்டோட பங்கேற்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுக்கறதா இருக்கணும். அடுத்தது மேம்பாடு. அனைத்து அம்சங்களிலும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கணும் அப்படின்றது மேம்பாடை வந்து முக்கியமாக வச்சிருக்காங்க. அடுத்து அனைத்தையும் உள்ளடக்கியதுன்றதுல எல்லாமே உள்ளடக்கியது, அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. சமத்துவம் அப்படின்னா இளைஞர்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும். ஓகேங்களா? எல்லாம் முதியோருக்கான வந்து கொடுக்கக்கூடாது, இளைஞருக்கும் சமத்துவம் வந்து சமமான வாய்ப்பை வந்து கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. வெளிப்படைத்தன்மைன்றது அரசாங்கத்தின் பொறுப்பான பார்வை. அதாவது வந்து வெளிப்படைத்தன்மைனா என்னன்னா நாட்டுக்கு எது தேவை, அவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு அவங்க எக்ஸிக்யூட் பண்ணிடக்கூடாது. பொதுவான பார்வை, வெளிப்படையான பார்வையாக இருக்கணும். இவங்களுக்கு இதுக்கு ரொம்ப கஷ்டம், ஓகே இதில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப லோவாக இருக்குது, அந்த மாதிரி வெளிப்படைத்தன்மையாக அவங்க இருக்கணும். அதான் அரசாங்கத்தின் பொறுப்பான பார்வை. எந்த டிபார்ட்மெண்ட் லோவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு செயல்படுத்தணுன்றது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் 7 தூண்கள். ஓகே, அடுத்து பாருங்க இதோடைய பணிகள் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கிறதா ஜஸ்ட் ஒன் டைம் என்ன பண்ணுங்க, ரீட் பண்ணுங்க. ஏன்னா இதை ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்ற அந்த பாயிண்ட் வந்து இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அது எப்போ அமைக்கப்பட்டது, அதோட தூண்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா பணிகள் நிறையவே இருக்கும், அதில் ஜஸ்ட் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ரீட் பண்ணி விட்டால் போதும். நிதி ஆயோக்கின் பணிகள் வந்து லைனாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கூட்டுறவு மற்றும் போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நல்லா துடிப்போட பங்கடிக்க செய்யணும் அப்படின்றது தான். அப்போ கூட்டுறவு அப்படின்னு வந்துட்டாலே தெரியுது, மாநிலங்கள் எல்லாமே வந்து என்ன பண்ணணும், கூட்டாக சேர்ந்து இது பண்ணுறது அதான். ஓகேங்களா? அப்போ மாநிலங்கள் நாட்டின் கொள்கை வடிவமைப்பதில் துடிப்புடன் பங்கெடுக்க தேவையானவற்றை செய்யறது தான் இந்த கூட்டுறவு மற்றும் போட்டி அடிப்படையிலானது. ஏன்னா ஒன்றுக்கும் இன்னொன்றுக்கும் போட்டி வந்தாலே அவங்க துடிப்போட செயல்படுவாங்க. செகண்ட் அவங்களோட பணிகள் நாட்டின் நிகழ்வுகளின் மாநிலங்களின் பங்கெடுக்க வைத்தல். நிதி ஆயோக் அப்படின்றது வந்து நாட்டோட முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணுது, மாநிலங்களை வந்து செயல்படுத்த வைக்குது. அடுத்தது பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். திட்டமிடல் நடைமுறையை கீழிருந்து மேல் என்ற முறையில் வந்து என்ன பண்ணணும், மாற்றம் கொண்டு வருதல். அதாவது என்ன அப்படின்னா திட்டமிடுதல் அப்படின்றது ஒரு டிபார்ட்மெண்ட் ரொம்ப கீழே இருக்குது அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டை மேலே கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டமிடலாக இருக்கணும். அதான் பரவலாக்கப்பட்டதுனா என்னன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் அப்படியே அங்கங்கே பரவலாக எல்லாத்தையும் செக் பண்ணி அதுக்கப்புறம் திட்டமிடுறது, அதான் பரவலாக்கப்பட்ட திட்டமிடல். ஓகே, அடுத்தது பாருங்க நாலாவது தொலைநோக்கு மற்றும் காட்சி திட்டமிடல். தொலைநோக்கு அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா எதிர்காலம். எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனை வரும், இல்லை வந்து ப்ராப்ளம் வராமல் நல்லா இந்த துறையில் வந்து நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தொலைநோக்கு பார்வையோடு இருக்கணும், அதுக்கான திட்டமிடலாக இருக்கணும் நிதி ஆயோக்ன்றது. அடுத்தது நிபுணர்களின் கூட்டமைப்பை வந்து உருவாக்கணும் அப்படின்றது நிதி ஆயோக்கோட ஒரு கொள்கையாகவும் ஒரு பணியாகவும் இருக்குது. அரசின் கொள்கைகள் வடிவமைக்கிறதுக்கும் திட்டங்களை செயல்படுத்துவதற்கும் அரசுக்கு வந்து ஒரு நிபுணர்கள் சேர்ந்து இருக்கக்கூடியது தான் கூட்டமைப்பை உருவாக்குறதுன்றது அர்த்தம். அடுத்தது உகந்ததாக்குதல். ஏன்னா என்னதான் நம்ம பண்ணாலும் அது வந்து போய் சேரணும்ல, அதுக்காக தான். அரசின் பல படிநிலைகளில் பணியாற்றுபவர்களை குறிப்பாக பல துறைகள் ஒன்றிணைந்து செயல்படும் இடங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை களைய தொடர்பு கொள்ளுதல், ஒருங்கிணைத்தல், கைகோர்த்தல் மற்றும் கூட்டிணைத்தல் மூலம் உகந்த பணியை நிதி ஆயோக் வந்து என்ன பண்ணுது, செய்யுது. அதாவது எல்லாருக்கூடையும் வந்து சேர்ந்துருக்கணும், ஒருங்கிணைச்சு எல்லா துறைகளையும் கொண்டு வரணும். இப்போ விவசாயத்துறை டல்லாக இருக்குன்னா அதை மேம்படுத்தணும், ஃபேக்ட்ரி டல்லாக இருக்குன்னா அதை மேம்படுத்தணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகணும், எல்லாமே டெவலப் ஆகணும்னு நினைக்கணும். ஓகேங்களா? அதுதான். அடுத்தது வந்து சச்சரவு தீர்த்தல். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து உள்ள இருக்க பாயிண்ட்ஸ் நான் ஏன் ரீட் பண்ணுறேன், அதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நீங்கள் ஹெட்டிங் மட்டும் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. பணிகளில் எது எது வருது. இப்போ சச்சரவு தீர்த்தல்ன்றது நிதி ஆயோக் பணியான்னு கேட்பாங்க, கூற்று காரணம்ல கேட்பாங்க. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் பணிகளையும் ரீட் பண்ணி விட்றேன். அரசு திட்டங்களை வேகமாக செயல்படுத்த மாநில மைய அரசுகளுக்கு இடையில், மாநிலங்களுக்கு இடையில், அரசு துறைகளுக்கு இடையில் மற்றும் பிற துறைகளுக்கு இடையில் நிலவும் சச்சரவுகளுக்கான தீர்மானத்தை வந்து இது அமைக்குது. ஓகேங்களா? இது சிம்பிள். ஓகேங்களா? ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே பிரச்சனையா நிதி ஆயோக் தலையிட்டு என்ன பண்ணும், பிரச்சனையை தீர்த்து வைக்கும். அது மாதிரி மையத்துக்கும் மாநிலத்துக்கும் பிரச்சனையா என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே நிதி ஆயோக் வந்து பிரச்சனையை என்ன பண்ணுது, தலையிட்டு தீர்த்து வைக்குதுன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது வெளியுலக தொடர்பை ஒருங்கிணைத்தல். வெளிநாட்டு நிபுணர்களின் ஆலோசனைகளையும் பன்னாட்டு நிறுவனங்களிலிருந்து கிடைக்கும் நிதி வளங்களையும் நாட்டின் முன்னேற்றத்துக்கு பயன்படும் வகையில் பெற்றுத்தரும் பொறுப்பு அலுவலகமாக எது இருக்கும் அப்படின்னா நிதி ஆயோக் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வெளியுலக தொடர்பை வந்து ஒருங்கிணைக்கிற பணியை செய்யக்கூடியது எது அப்படின்னா நிதி ஆயோக். ஓகேங்களா? ஏன்னா வெளிநாட்டிலேருந்து ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வெள்ள தொடர்பு இப்போ நடந்துச்சு பார்த்தீங்களா, நிறைய வெள்ளம்லாம் வந்துச்சு இல்லை, அந்த இதுக்கு என்ன பண்ணாங்க, வெளிநாட்டிலேருந்து நிறைய அந்த மாதிரி ஃபண்ட்லாம் வந்திருக்கும். ஸோ வந்து அதை கரெக்டான முறையில் அதை செயல்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதுதான் வந்து எடுத்துக்காட்டு வெளியுலக தொடர்பை ஒருங்கிணைத்தல் அப்படின்றது. அடுத்தது உள்நாட்டு ஆலோசனை வழங்குதல். ஓகேங்களா? வெளிநாட்டுக்கு மட்டும் போயிட்டா பத்தாது, நம்ம உள்நாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கும் ஆலோசனை வழங்கணும். அதான் கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் வகுக்க மாநிலங்கள் மற்றும் மைய அரசுகளுக்கு என்ன பண்ணணும், ஆலோசனை வழங்கணும். இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிதி ஆயோக் என்ன பண்ணும், ஒரு ஆலோசனை குழுவாக செயல்படுகிறது. அடுத்தது திறன் உருவாக்குதல். அரசு துறைகளில் திறனை வளர்க்கவும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தவும் உலக அளவில் தற்போதைய நடைமுறையில் உள்ள தரவு அளவுகோல்களை கொண்டும் மேலாண்மை நுட்பங்கள் வழியாகவும் திறன் உருவாக்கும் பணியையும் நிதி ஆயோக் செய்கிறது. அப்படின்னா திறன் உருவாக்கவும் அப்படின்னாலே தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், திறனை அடிப்படையில் மேம்படுத்தணும். திறன்னா என்னது, அதுக்குரிய அந்த அளவுன்றது வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர்னால வந்து ஒரு இப்போ உங்களை நீங்கள் எடுத்துக்காட்டுங்களே எடுத்துக்கோங்க, ஒரு நாளைக்கு 10 லெசன் உங்களுடைய திறனாக இருக்கும். ஆனால் நீங்கள் 5 லெசன் தான் படிச்சிருப்பீங்க, மிச்சதை உங்களோட சோமித்தனத்தினால விட்டுருப்பீங்க. அப்போ உங்களோட திறனை நீங்கள் எட்டலை, அது தவறு. ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுடைய திறனை நம்ம உருவாக்கி உருவாக்கி என்ன பண்ணணும், அதை பயன்படுத்தணும். அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதில் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய திறனையோ தொழில்நுட்பமோ எது டல்லாக இருக்கோ அதை வந்து என்ன பண்ணணும், மேம்படுத்தணும். அடுத்தது கண்காணித்தல் மற்றும் மதிப்பிடுதல். என்னதான் வந்து நிதி ஆயோக் என்ன இத்தனை பணிகள் செஞ்சாலும் அதை கண்டிப்பாக கண்காணிக்கணும். கண்காணிச்சாதானே அவங்க எந்த அளவுக்கு போய் ரீச் ஆயிருக்காங்கன்றது தெரியும். அதை தான் வந்து கடைசியில் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த ப்ராக்கெட்டில் நான் இப்போ போட்டிருப்பேன் பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணி காமிச்சிருப்பேன். அரசு செயல்படுத்தும் திட்டங்களை நிதி ஆயோக் கண்காணித்து அதன் விளைவுகளை மதிப்பீடும் செய்து வருகிறது. அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை ஆகியவை தண்ணீர் வளங்களை பாதுகாக்கும் விதமாகவும். நல்லா பாருங்க, அடல் புத்தாக்க கொள்கை மற்றும் ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை ரெண்டுமே தண்ணீர் சம்மந்தப்பட்டது. ஸோ வந்து தண்ணீர் சம்மந்தப்பட்ட அணுகுமுறை கொள்கை எது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸில் கொடுத்தாங்க அப்படின்னா அடல் புத்தாக்க கொள்கை, ஆயுஷ்மான் பாரத் அணுகுமுறை, இந்த 2 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய மருத்துவக் கழகத்திற்கு தேசிய மருத்துவ வாரியம் என பெயர் மாற்றம் செய்வதற்கும் நாடாளுமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்தது எதுன்னு கேட்டாங்கன்னா நிதி ஆயோக். அதாவது இந்திய மருத்துவக் கழகம் அப்படின்றத தேசிய மருத்துவ வாரியம்னு பெயர் மாற்றம் செய்யணும்னு சொன்னது. ஏன்னா இந்த இடத்துல இது என்னவா ப்ரூஃப் பண்ணுது அப்படின்னா இது ஒரு ஆலோசனை குழுவாக நாங்கள் இருக்கோம் அப்படின்றத இது ப்ரூஃப் பண்ணுது.
அடுத்து பாருங்க, நிதி ஆயோக் பொறுப்புணர்வையும் உருவாக்குகிறது. இதன் கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு அலுவலகம் அரசின் பல்வேறு துறைகளின் அலுவலகங்களில் புள்ளி விவரத்தை சேகரித்து அவற்றின் செயல்பாட்டை கண்காணிக்கிறது. அதாவது எல்லா இடத்துல இருந்து கரெக்டாக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இப்போ விவசாயத்துறைக்கு பங்களிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அங்கே கரெக்டாக வளர்ந்துருக்கான்னு சொல்லி அந்த அமௌண்ட்டெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அதுக்குரிய கணக்கெல்லாம் பார்த்து கரெக்டாக கண்காணிச்சிட்டு இருக்காங்க. மாநிலங்களையும் வரிசைப்படுத்தி போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சி உணர்வை வளர்க்கிறது. எல்லா மாநிலங்களையும் வந்து வளர்ச்சி, நீங்கள் வந்து இந்த இதில் ஃபஸ்ட்டாக இருக்கீங்க, ஜிடிபி லெவலில் ஃபஸ்ட்டாக இருக்கீங்க, இந்த மாதிரி சொல்கிறோம்ல, அது நம்ம அதுக்கு நிதி ஆயோக்ன்றது வேறு. ஓகேங்களா? இருந்தாலும் வந்து நான் அந்த உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஜிடிபியில் இப்போ ஃபஸ்ட்டு இவங்க நாடுன்னு சொன்னால் செகண்ட் நாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுவோம், போட்டி போடணுன்ற அந்த எண்ணம் வரும்ல, அதை தான் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது நிதி ஆயோக்கின் வெற்றியை குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகே கணிக்க முடியும் அப்படின்றத உண்மை. ஏன்னா இப்போ கொண்டு வந்து 5 வருடங்கள் தான் ஆகுது அப்படின்றது. ஓகேங்களா? ஏன்னா 2020 படி புக் படி என்னது ஒரு 5 வருஷம் தான் ஆயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா 2024 வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட அடுத்த வருடம் வந்தால் 10 வருடங்கள் ஆக போகுது. ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு குழுவை வந்து 10 வருஷத்துக்குள்ளெல்லாம் வந்து டிமாண்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களால என்ன பண்ண முடியும், நிதி ஆயோக்கோட செயல்பாடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு நிதி ஆயோக் பற்றி கொடுத்துருக்கக்கூடியது. அடுத்தது தொகுப்புரை, அதாவது இந்த லெசன் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? நிதி ஆயோக் பற்றி இந்த லெசனில் இவ்வளோ தான் இருக்குது. நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் ஸ்டெப்ஸ் ஒவ்வொன்றா போட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு திட்டக்குழு போட்டோம். ஏன் திட்டக்குழு போட்டோம்னா ஏன்னா அதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்திருக்கு. ஸோ இந்த டைமும் வந்து அது அதே டாபிக்ஸ் ரிலேட்டடாக வேற எங்கேயாச்சும் இருக்க திட்டக்குழுலேருந்து கேள்வி கேட்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு அதை போட்டிருப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ உங்களுக்கான கேள்வி, அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, முதல் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிதி ஆயோக் அப்படின்றதுல நிதி அப்படின்றதுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்றது. ஏன்னா ஒரு டைம் தான் வீடியோ வாட்ச் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி ஒன் டைம் வாட்ச் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நான் எழுதி கூட வச்சுக்கோங்க நோட்ஸ் மாதிரி. ஓகேங்களா? ஓகே, நிதி ஆயோக்குடைய தமிழில் அதோடைய பெயர் என்ன? ஓகேங்களா? தமிழில் அதோடைய பெயர் என்ன? மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து இந்த திட்டக்குழுவுக்கு பதிலாக வந்து இதை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை எடுத்தது எந்த நாள்? ஓகேங்களா? முடிவை எடுத்தது எந்த நாள்? நாலாவது என்ன கேள்வி அப்படின்னா எப்போ வந்து அமைக்கப்பட்டது நிதி ஆயோக் அப்படின்றது எப்போது அமைக்கப்பட்டது? எந்த குழு தீர்மானத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? எந்த குழு தீர்மானத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, நிதிக்குழுவோடைய தூண்கள் அப்படின்னு சொல்லி எத்தனை வந்து சொல்லலாம்? ஓகேங்களா? எத்தனை தூண்கள் வந்து நிதி ஆயோக்குக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 6 கொஷினுக்கு ஒரு கொஷின் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அந்த கொஷின் நம்பர் போட்டுட்டு உங்களுடைய என்ன பண்ணுங்கள், ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.